Vijayakanth ஏ பேசும்போது மோடி பிரதமர் ஆகணும், மோடி பிரதமர் ஆகணும், உங்க பிரதமர் யாரு, உங்க வேட்பாளர் யாரு, உங்க சின்ன என்ன? ஏன்னா அவருக்கு தெரியல, அது கேட்டுக்கிறாரு. உங்க வேட்பாளர் யாரு, உங்க வேட்பாளர் யாரு, உங்க வேட்பாளர் யாரு? அவன் அதான் ஒரு தடவை சொன்னா உனக்கு காதுல விழாதாடா, அவன் அங்கிருந்து கேட்கலன்னு வேற சொல்றார். அப்ப நான் நிறுத்தி இருக்கிற வேட்பாளர் இவர், இவருக்கு இவ்வளவு தகுதி, இவ்வளவு அனுபவம் இருக்குது, இவருக்கு வாக்கு செலுத்துங்கள் என் மக்களேன்னு கேட்டால் ஒரு நியாயம் இருக்கு. மோடி பிரதமர் மோடி பிரதமர்னா அவருக்கு தான் 2 தொகுதி நிற்கிறார், அங்கே போடுவான்ல ஓட்டு, இங்கே யாருக்கு போடுறது? அதான பிரச்சனை. அதிமுகவை நம்ம ஆதரிச்சு போறது என்பது ஒருவேளை அவங்க தேர்தல் வெற்றிக்கு பிறகு பாரதிய ஜனதாவோட போகத்தான் வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதையும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும், எதிர்கொள்ளணும். பாரதிய ஜனதாவுக்கு போனால் நிச்சயமாக விஜயகாந்தோ அல்லது அண்ணன் Vaiko வோ பாமகவோ வென்று போனால் கூட Jayalalitha என்ன சொல்கிறாங்களோ அதை தான் Narendra Modi கேட்பார். அது என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் எழுதி வைங்க, இது நடக்கும். இதோட நான் உன்னை ஆதரிக்கிறேன், எனக்கு ஒரே ஒரு கட்டுப்பாடு தான், ஒரே ஒரு இதுதான், இவங்க எல்லாரையும் வெளியேற்றும்பாங்க. அவன் ஆல் ஆஃப் you get அவுட்மா. மோடியை பிரதமராக்கும்னு சொன்னவன்லாம் தெருவில் குடுகுடு படிச்சுட்டே தெரிவான். முள்ளிவாய்க்கால் முற்றத்தை நீங்கள் இடிச்சது ஒரு வரலாற்று பெரும் பிழை. அது 1000 காரணம் இருக்கலாம். ஆனால் நீங்க இடிச்சதோடு இல்லாமல் மதிப்புமிக்க பெரியவர் ஐயா தலைவர் நெடுமாறன் அவர்களை நீங்க சிறைபிடித்தது அதை விட கொடுமை. நீங்க 1000 காரணம் இருக்கா, அது தமிழ் தேசியத்தின் மீது சுமத்தப்பட்ட அவமானம். ஒவ்வொரு தமிழரின் மூஞ்சியிலே குத்திய குத்து என்றுதான், இடிச்ச இடி என்றுதான் நாங்க பார்க்கிறோம். அங்கே எங்கள் மாவீரர் துயிலும் இல்லத்தை சிங்களம் இடிப்பான், நீங்க இங்க முள்ளிவாய்க்கால் முற்றத்தை இடிச்சா செயல் ஒன்றுதான். Vijayakanth வெற்றி என்பது காமராஜர் காலத்துல பேசிட்டு பாருங்க, காமராஜர் ஆட்சி எவ்வளவு அருமையா இருந்தது தெரியுமான்னு. அப்படி கருணாநிதி Jayalalitha ஆட்சி ஆயிரும். ஒருவேளை Vijayakanth முதலமைச்சர்னு நினைச்சிங்கன்னு வைங்களேன், கருணாநிதி அவர் கடவுளப்பா, Jayalalitha அவர் தேவை மாதாங்க அப்படின்ட்டு போயிடான். அவரை கொடுமை நிகழ்ந்துரும். அவர் மச்சின சேலத்தில் பேசுறாரு சுதீஷ், நான் அமைச்சராயிட்டேன், சகோதரர் அன்புமணி அமைச்சராயிடுறாரு. எனக்கு இங்கே சுமாராக தான் பேச வரும், சத்தம் இல்லாமல் தான் பேசுவேன். ஆனால் நமக்கு எதுவும் செய்யணும் டெல்லியில் சத்தமாக பேசுவேன்றது.
அது இருக்கு. அது ஆபிரகாம் லிங்கன் ஒரு கதை சொல்கிறான். ஒரு அமைச்சர் வேட்டைக்கு குதிரை எடுத்துகிட்டு கிளம்புறான். ஒரு மன்னன் அமைச்சர்கிட்ட கேட்குறான்டா, மழை வருமான்னு. வராத அமைச்சர் மன்னரே நீங்கள் போங்கன்றான். கிளம்பிட்டான். வழியில் ஒரு விவசாயி ஒரு கழுதையை ஓட்டிகிட்டு வரேன். அவன் மன்னரே எங்கள் வேட்டைக்கு போகிறீங்களா அப்படின்னா, ஆமாம். போகாதீங்க, மழை வரப்போது, திரும்பி வீட்டுக்கு போங்கன்றான். போய் என் அமைச்சரே சொல்லிட்டார் மழை வராதுன்னு, நீ என்னையான்னு போகிறான் குதிரையை ஓட்டிக்கிட்டு. 5 நிமிஷத்தில் மழை வந்துடுது. திருப்பி விவசாயியை தேடி ஓடியாரான் அந்த மன்னர். எப்படியா சொன்னா நீங்கள் மழை வருதுன்னு சரியாக சொன்னேன் அப்படின்னு. எனக்கு தெரியாது மன்னரே, என் கழுதைக்கு நல்லா தெரியுன்றேன். கழுதைக்கு எப்படி தெரியும்? அது பாருங்க காதை அப்படி வச்சிருக்கா, மழை வரும்போது டக்குன்னு மூக்கு முன்னாடி இப்படி வரைச்சி நீட்டிக்கிறோம், இப்படி நீட்டிக்கிறோம். அப்படி நீட்டினோன்னா நான் புரிஞ்சுக்கிறேன் மழை வரப்போகுது. நீங்கள் வரும்போது அப்படி நீட்டிச்சு, அதெல்லாம் மழை வரும்னு நான் கண்டுபிடிச்சி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் மழை வந்துருச்சுன்னு. உடனே நீ கழுதையை கூட்டி அரண்மனைக்கு வா. அரண்மனைக்கு போனோடனே அமைச்சரவையை கூட்டி, ஏற்கனவே இருந்த அமைச்சரை நீ பதவி விலகு, இன்னையிலிருந்து கழுத அமைச்சர். இப்போ மழை வருதுன்னு உனக்கு சரியாக கணிச்சு சொல்ல முடியாது, அதுக்கு சொல்ல தெரியுது அமைச்சர். இதோட விடல ஆபிரகாம் லிங்கம் அப்புறம் தான் சொல்றாரு, இந்த கழுதைக்கு அந்த மண்ணை அமைச்சர் பதவி கொடுத்தது பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் ஊர்ல இருக்க எல்லா கழுதையும் அமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுதுங்கிறான். நரேந்திர மோடியை பிரதமராக்கணும் தான். ஏன் உங்க பெரிய தமையனாடா இல்லை உங்க சின்ன தமையனா? ஓ நீங்க அமைச்சராகணும், உன் மச்சன் அமைச்சராகணும், எங்க ஐயாவுக்கு அன்புமணி ஐயா அமைச்சராகணும். இதுதான் ஏன் விஜயகாந்தை வீழ்த்த துடிக்கிறோம்? ஒரு நோக்கமற்ற தலைமை. அவன் வெல்வது எதிர்கால இந்த இனத்தின் தூய அரசியலுக்கு பெரிய இடையூறாக வரும். அதுதான் அவனை விடவே கூடாது, விடவே கூடாது, பெரிய ஆபத்தாயிரும்.